அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியும் வணங்கிக் கொள்கிறேன். அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரசன்ன ஞானம், பிரபஞ்ச அறிவு அனைத்தும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி அனைவருக்கும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிப்பு எட்டாம் இடத்தோடைய கிரகங்கள் அல்லது எட்டாம் அதிபதி எப்பொழுதுதான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விரிவைத்தான் பார்க்க போறோம். எட்டாம் இடம் நமக்கு நிறைய துன்பங்களை கொடுக்கக்கூடிய பாவமா கருதப்படுகிறது. அதே நேரத்துல வெறும் துன்பம் மட்டும்தான் கொடுக்கல, பல நன்மைகளையும் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம இதை பார்க்க போறோம். எட்டாம் இடத்துல வந்து ஒரு ஒரு குறைபாடு உள்ள உடல்வாகு, குறைபாடு உள்ள மன தொந்தரவுகள், குறைபாடு உள்ள குழந்தைகள், அப்படி குறைகளை நிறைய சொல்லுது. ஒண்ணு, கண்டங்களை சொல்லுது, விபத்துக்களை சொல்லுது, நோய்களை சொல்கிறது, மரணத்தை கூட சொல்லுது. அப்ப இத்தனை தீமை செஞ்ச அந்த எட்டாம் பாவத்துல ஒரு சில நன்மைகள், அற்புதமான நன்மைகள் இருக்கு. அந்த ஒரு சில அற்புதமான நன்மைகள்ல முதல் தரமானது ஒருத்தருக்கு திடீர்னு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம். அவர் மனம் சோர்ந்திருக்கிற போது மனத்தை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு கிஃப்ட் கிடைச்சு அதுல இருந்து வாழ்க்கையை மேலேறி போறக்கூடிய தன்மையை எட்டாம் பாவம் செய்யுது. தொழிலுடைய வளர்ச்சி, ஒரு தொழில் ஆரம்பிக்கிறாருன்னா அந்த தொழில் எந்த அளவுக்கு வளர்ந்தவருக்கு யோகத்தை கொடுக்குதுங்கிறது அந்த எட்டாம் பாவத்துல இருக்கு. இந்த ரெண்டும் முக்கியமான பாவம். அப்ப இது ரெண்டுமே நிரந்தரமா கொடுக்குமா இல்ல அப்பப்ப கொடுக்குமா? நான் எப்பயாவது கொடுக்கும். அப்படி ஒரு முறை கொடுக்கறதே மற்ற பாவங்கள் கொடுக்கறதுக்கு குறை இல்லாம அதிகமாவே கொடுத்துரும். அப்ப இந்த இந்த எட்டாம் பாவம் கொடுக்கக்கூடிய யோகங்கள் வந்துன்னா அவர் திடீர் பணக்காரராக, திடீர்னு சொத்துக்கள் வாங்கியவராக, திடீர் தன்வந்தராக, திடீர்னு யோகசாலியாக, அந்த திடீருங்கிற வார்த்தை எட்டாம் பாவத்தில் தான் உருவாகுது. ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு, திடீர்னு அவர் ஒரு பணக்காரர் ஆயிட்டார் அப்படின்னா எட்டாம் பாவத்தில் நிற்கக்கூடிய கிரகம் தான் காரணமா இருக்கு. இப்ப எட்டாம் பாவம் இன்னொரு நல்ல பாவத்தோட தொடர்பு கொள்ளும் போது மட்டும்தான் அந்த திடீர் அதிர்ஷ்டம்ங்கிறது கிடைக்குது. அப்ப இன்னொரு நல்ல பாவங்கிறது எது அப்படின்னா ஐந்து, ஒன்பது, பதினொன்று இந்த மூணு பாவங்களும் இந்த எட்டாம் பாவத்தோடு தொடர்புடைய அற்புதமான பாவங்கள். அப்ப எட்டாம் பாவம் ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும்போது நமக்கு பூர்வ புண்ணியமே திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க காரணமா இருக்கு. அவங்க ஒரு பொருளாதாரத்துல மிகச்சிறந்த உயரத்துக்கு அடைவதற்கு அது காரணமா இருக்கு. அந்த ஐந்து எட்டு தொடர்புடைய அளவுக்கு ஒரு மைனஸ் என்னன்னா புத்திர தோஷத்தை கொடுத்துருது. பொருளாதாரத்துல பெரிய உயரத்தை கொடுத்துருது, குழந்தைகளை கொஞ்சம் முடியாத தன்மையில் மைனஸ் கொடுக்கும். அப்ப அவங்களுக்கு வந்து இந்த குழந்தை செல்வம் அப்படிங்கிறத தாண்டி பொருளாதாரத்துல வாழ்நாள்ல வேலைக்கு போய் சம்பாதிக்க முடியாத பணத்தை கூட லாட்ரி சீட்டு, புதையல், தான சொத்துக்கள் மூலியமா பெரிய உயரத்தை அடைஞ்சிடுறாங்க. இல்லை அவங்க வாங்கிக்கூடிய ஷேர்ஸு இதெல்லாம் திடீர்னு ஒரு உயரத்துக்கு கூட்டிட்டு போய் பெரிய லெவல் விலைவாசி உயர கூட்டிட்டு போய் அவங்கள அமுத்துறது. ஸோ திடீர் யோகத்தை தரக்கூடிய முதன்மையானது எட்டாம் பாவம் அஞ்சாம் பாவத்தோடு தொடர்புடைய ஒரு கிரக அமைப்பு. ரெண்டாவது, அதே எட்டாம் பாவம் பதினொன்றாம் பாவத்தோடு தொடர்புடைய கிரக அமைப்பு அப்படிங்கிறது அதுவும் உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குது. அவருடைய சில சில சிந்தனைகள் அல்லது சில சில முடிவுகள் வாழ்க்கையில பெரிய உயரத்துக்கு கூட்டிட்டு போயிடுச்சு அப்படின்னா எட்டாம் பாவம் பதினொன்றாம் பாவத்தோட தொடர்பு இருக்கணும். தொடர்புனா என்ன? எட்டாம் அதிபதி பதினொன்னுல இருக்கிறது, இல்ல பதினொன்றாம் எட்டுல இருக்குது, இல்ல எட்டுல நிற்கக்கூடிய கிரகம் பதினொன்றாவது நட்சத்திரத்துல இருக்கிறது. அப்படி இருக்கிற போது அவர் எடுக்கக்கூடிய சிறு முடிவுகள் வாழ்வியல்ல மிகப்பெரிய உயரத்தை, பொருளாதார உயரத்தை கொடுக்கறதுக்கு தயாராயிருச்சுன்னு அர்த்தம். அதுதான் அதுல இருக்கிற சிறப்பு. அப்படிப்பட்டவங்களும் வற்றாத செல்வத்தை அடைஞ்சு மிகப்பெரிய உயரத்துல இருக்கிறாங்க. மூணாவது விஷயம், எட்டாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறது. இது அவருடைய முதலீடு எதுவுமே இருக்காது. யாராவது ஒருத்தர் சார்ந்திருந்து அவருக்கு உதவி செய்வாரு. அவங்க திருப்பி இவருக்கு நன்கொடையா கொடுக்கக்கூடிய பணமே வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மூணாவது வீதி மட்டும் ரொம்ப ரேரா சில ஆளுகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஒரு அமைச்சருக்கு பிஏவா இருப்பாரு, அந்த அமைச்சர் கைகாட்டி இவர் பெரிய பணக்காரா இருப்பாரு. இந்த ஜாதகம் வாங்கி பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது கனெக்ஷன் பக்காவா இருக்கும். அவர் யாரையாவது சார்ந்திருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக உயரத்தை அடைதல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த எட்டாம் பாவம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது மூலியமாக வாழ்க்கையில உயர்ந்தவங்க ஒரு நூறு ஜாதகத்துல ஒரு அஞ்சு ஜாதகம் கேரண்டியா இருக்கு. இது நல்ல பாவங்களோட, அதாவது எட்டு அஞ்சு பதினொன்று அந்த மாதிரி காம்பினேஷன் வரும்போது உயரத்தோடைய அளவு இன்னும் கூடுதலா இருக்கும். வெறும் எட்டு அஞ்சு எட்டு பதினொன்று தொடர்பு மட்டும் இருக்கும்போது அது உயரத்தோட அளவு மீடியமா இருக்கு. ஆனாலும் அவர்கள் எந்த விதத்திலையும் குறையில்லாத செல்வத்தை அடைகிறார்கள் நம்ம உறுதியா சொல்லலாம். நம்ம பூர்வ புண்ணியமே திடீர் அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதற்கு மூல காரணமா இருக்கு. இந்த அஞ்சு எட்டு தொடர்புடைய இருக்கிற ஜாதகத்துல இருக்கு சார் எனக்கு அதிர்ஷ்டம் வரல அப்படிங்கிறவங்க காமாட்சி அம்மன் வழிபாடு செய்யலாம். சிறு சிறு பெண் குலதெய்வமா இருக்கக்கூடிய பெண் தெய்வங்களை கும்பிடலாம். நம்ம குடும்பத்துக்குள்ளேயே பெண் தெய்வ வழிபாடுன்னு ஒண்ணு எப்பவுமே வணங்கப்பட்டு வருது. அதுல பர்டிகுலரமா குடும்ப தெய்வம்னு ஒண்ணு இருக்கும். எல்லா குடும்பத்திலையும் ஒரு பெண் தெய்வத்தை கும்பிட்டு வருவோம். அதை கும்பிடும்போது அது மனம் குளிர்ந்து திடீர் அதிர்ஷ்டத்துக்கான வழிகளை நமக்கு திறந்து வைக்கிறது.
ஸோ காமாட்சி அம்மன்கிறது ஒரு பொதுவான திடீர் அதிர்ஷ்டத்துக்கான தேவதை. அதே நேரத்துல குடும்பத்தில் இருக்கிற சிறு தெய்வங்களுடைய வழிபாடு பற்றாத யோகத்தை தரக்கூடிய திடீர் அதிர்ஷ்டங்களை நமக்கு வழிகாட்டுறதுக்கு வழியா இருக்கு. ஸோ தொடர்ந்து செயல்பட்டு பாருங்க. இந்த எட்டாம் பாவம் அற்புதமான நன்மைகளையும் செய்ய காத்திருக்கிறது அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம ஜிகேஸ்ட்ரோல என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா, இந்த ஜோதிடம் எல்லாருக்கும் எளிமையா போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக விதிகளை தேர்ந்தெடுத்து சிறப்பாக இருக்கக்கூடிய விதிகளை திரும்பி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். அப்படி சொல்றது மூலியமாக அவங்க ஜாதகத்தில் ஒப்பிட்டு பார்த்து ஒரு சிறந்த பயனடையட்டுங்கிறத சொல்றோம். ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டி. யாராவது ஜோதிடம் படிக்கணும்னு விரும்புனீங்கன்னா அவங்களுக்காக நவம்பர் பதினாறாம் தேதி நம்ம gkastro சார்பாக அடிப்படை ஜோதிடம்ங்கிற பாடத்திட்டத்தை தொடர்ந்து நடத்திட்டு வரோம். படிக்க விருப்பம் இருக்கவங்க படிக்கலாம். ஜோதிடம் படிப்பதற்கு மூல காரணமா இருக்குது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆன்ம பலம் அப்படிங்கிறது நீங்க கருதலாம். ஜோதிடம் படிப்பதற்கு பின்னால இல்ல படித்ததற்கு பிறகு உங்களோட வாழ்க்கை திறன் கண்டிப்பா உயருங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை நீங்க ரெண்டா பிரிக்கலாம். படிக்கிறதுக்கு முன்னால உங்களுடைய வாழ்க்கை தரணும், முடிவெடுக்கிற தன்மையும், படித்ததற்கு பின்னால் உங்க வாழ்க்கை தரணும், முடிவெடுக்கிற தன்மையும் வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியும். ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் தெரியும், நான் அடிப்படையிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு போறேன் அப்படிங்கிறதுக்காக நவம்பர் பத்தாம் தேதி ஒரு இருபத்தி நாலு நாள் வகுப்பாக ஆன்லைன்ல உயர்நிலை ஜோதிடத்தை தொடர்ந்து நடத்த போறோம். அதுல யாராவது படிக்கணும்னு விருப்பம் இருக்கு, கீழே நம்பர்ல தொடர்பு கொண்டு முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்துட்டு படிக்கலாம். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. இந்த திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிறைய ஜாதகங்கள் இருந்து செயல்படாம இருக்கு. அவங்கெல்லாம் கேட்குறாங்க, என்னோட ஜாதக திடீர் அதிர்ஷ்டம் இருக்கு, என்ன செய்யணும்? குடும்ப தெய்வத்தை வழிபட வேண்டியது மிக மிக அவசியம். அப்படி வழிபடாதவங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. அதை வழிபடும் போது அந்த அதிர்ஷ்டம் கட்டாயம் நம்ம கதவை தட்டும் அப்படிங்கிறது அனுபவபூர்வமான உண்மை. மீண்டும் எல்லாருக்கும் ஜி கே அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள்.